நாட்டை சாடி பாடிய பாரதி அவர்கள் நம் ரெட்டி குலத்தை போற்றி இருக்கிறார், நம் விருந்தோம்பல் பண்பை புகழ்ந்து இருக்கிறார் என்றால் இதை விட நமக்கு என்ன பெருமை வேண்டும்? நாம் கொங்கு தேச ராஜாக்கள் என்னும் ஆதாரத்தை, ரெட்டர்கள் என்ற பொற்கால ஆட்சியை, தொண்டை நாட்டின் பெருமையை, நாங்கள் வந்தேரிகள் அல்ல, இந்த நாட்டை ஆண்ட சோழர்கள் என்று இந்த நூல் தெல்ல தெளிவாக விளக்குகிறது. உத்தமர் ஐயா ஓமந்தூரார் குறித்தும் தமிழறிஞர் விருதாச்சல ரெட்டியார் அவர்களை குறித்தும் ரெட்டி அரசகவி வேமனின் வரலாற்றை குறித்தும் இந்த நூல் திறம்பட சொல்லி இருக்கிறது. நூலாசிரியர் பம்பு கிருஷ்ணசாமி ரெட்டியார் அவர்கள் இதை மிக சிறப்பாக அதிலே எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். கல்வியில் சிறந்து கடமை உணர்வில் உயர்ந்து வருங்கால வரலாற்றிலும் ரெட்டியார் சமுதாயம் நிறைந்து பெருமை பெற இந்த அற்புதமான விழாவில் நாம் உறுதியேற்போம். இந்த தமிழ் நில ரெட்டிகுல மன்னர்கள் வரலாற்றை நூலாக்கி தந்ததோடு நூலை வெளியிடும் அரும் பெரும் வாய்ப்பை எனக்கு வழங்கி என்னை பெருமைப்படுத்தியிருக்கக்கூடிய தஞ்சை தம்பு கிருஷ்ணசாமி ரெட்டியார் அவர்களை மீண்டும் வாழ்த்துகிறேன். ஆண்ட இனம் மீண்டும் ஆள உறுதியேற்போம். வாழ்க ரெட்டியார் இனம், வெல்க தமிழ்நாடு ரெட்டி ஜனசங்கம். நன்றி, வணக்கம்.
இது அந்த ஆங்கிள் எடுத்தோம்னா நமக்கு ரைட்ஸ் கிடைக்கும் சமயத்தில்.
அருமை சகோதரர் ஜெயராமன் அவர்களே, இந்த நூலை பெற்றுக்கொண்டு அமர்ந்திருக்கிற மனிதநேயர் பெரியவர், தமிழ்நாடு என்று நம்முடைய வரலாற்றிலேயே இல்லை. சேர நாடு இருந்தது, சோழ நாடு இருந்தது, பாண்டிய நாடு இருந்தது, பல்லவ நாடு இருந்தது. எங்க ஊருக்கு பக்கத்துல புதுக்கோட்டை ஒரு நாடு இருந்தது. அதுக்கு பக்கத்துல ஐயா சிவகங்கை ஒரு நாடு இருந்தது. அதை தாண்டா ராம் நாடு இருந்தது. அந்த காலத்திலே சேர நாடு என்று சொல்லப்பட்டது இன்றைக்கு கேரளாவாக மாறி இருக்கு. அந்த பகுதி தமிழ் இப்ப இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ள இல்ல.
அதற்கும் முந்தைய காலத்துல நீங்க போனீங்கன்னா இலக்கியத்தில் ஆழமாக பார்த்தால் நம்ம கிருஷ்ணசாமி அவரெல்லாம் இந்த புத்தக ஆசிரியர் தான் ஆழ்ந்து கண்டுபிடிக்கணும். லெமூரியா கண்டம், குமரி கண்டம் அதான் இருந்திருக்கு அந்த காலத்துல. இப்ப இருக்கிற தமிழகம், இலங்கை இதெல்லாம் ஒரே நிலப்பரப்பு. நான் ஏன் சொல்றேன்னா, நான் வேடிக்கைக்கு சொல்லல, தமிழ் இலக்கியத்திலே சிலது வருது. தமிழ் மக்கள் ஆண்ட வாழ்ந்த பகுதியில மேருமலை இருந்தது, பஃறுளி ஆறு இருந்தது, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்ப அதெல்லாம் கடலுக்குள்ள இருக்கு. அந்த மேருமலை என்பது இங்க இருக்கிற மேற்கு மலை தொடர்ச்சி, மேற்கு மலை தொடர்ச்சி இருக்கே அதனுடைய தொடர்ச்சி. நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா இங்கே வாழ்கிற மேற்கு மலை பகுதியில வாழ்கிற மக்களுடைய நடை, உடை, பாவனைகள்லாம் அங்க இருக்கிற ஈழத்துல இருக்க அந்த மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒத்துப்போம். இந்த மாற்றங்களை இன்றைக்கு என் பிள்ளைகிட்ட சொன்னாவே அவன் சிரிக்கிறான். நான் விமானத்துல வீட்டுக்குள்ள சாப்பிட்டுட்டு இருப்பேன், விமானம் மேல பறக்கிற சத்தம் கேட்டா வெளியே ஓடி வந்து ஆன்னு பார்த்துட்டு அடுத்த நாள் பள்ளிக்கூடம் போனேன், டேய் நேத்து பிளேன் பறந்துச்சே பாத்தியாடாம். இப்ப என் வீட்டுல இருக்கிற பையனுங்க பாதி நாள் ஃபாரின்ல தான் இருக்கான். என் பொண்ணு ஒரு மருமகளும் ஆஸ்திரேலியால பத்து வருஷமா இருக்கிறாங்க. அவங்ககிட்ட எல்லாம் சொன்னா சிரிக்கிறாங்க, என்னப்பா அல்ல என்ன தாத்தா கதையா சொல்றிய, மேடையில சொல்லு போய் எங்கிட்ட சொல்லாதங்க. இந்த மாற்றங்கள் உருவாயிருக்கு. இதனுடைய விளைவுதான் பல செய்திகள், பல உண்மைகளை இப்ப சொல்லுகிற போது யாருக்கு புரியல. நான் ஒன்றை சொல்றேன், ஒவ்வொரு விஷயங்களும் அவங்களுடைய ஜீன்ல இருக்குமா. ரெட்டிகள் தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுக்கு எனக்கு புரிஞ்ச ஒண்ணு சொல்றேன். தமிழ் மொழி இலக்கியத்திலேயே கம்பனால் முடியாதது, காளிதாசனால் முடியாதது சிந்து கவி. சிந்து கவி என்பது வேற ஒண்ணும் இல்ல. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி, ஆண்டி போண்டி தோண்டி. இத ரெண்டு மூணு எழுதுனா கம்பன் முடியல, காளிதாசன் முடியல, கண்ணதாசன் வரை யாரும் முடியல. ஆனால் என்றோ ஒரே ஒருவர் நூற்றுக்கணக்கான பாடல்களை எழுதினார் என்றால் அது சிந்து கவி அண்ணாமலை ரெட்டியாரை தவிர யாரும். அப்ப அந்த ஜீன்ல இருக்கு தமிழ் உணர்வு. இது இதெல்லாம் இதெல்லாம் வந்து நமக்கு நம்ம சொல்லிக் கொள்வதற்கு நமக்கு நான் முன்னாலே நான் துவங்குகிற போதே சொன்னேன், மனிதாபிமானமும் மனித நேயமும் சக மனிதர்களை பாராட்டுகின்ற அன்பும் தான் நம்முடைய இனத்தினுடைய மூல சொத்தே. நான் பேசுகிற போது சொன்னேன், ரவியை பாராட்டி தொழிலதிபர்னு சொன்னாங்க. நான் ரவியை பாராட்ட மாட்டேன்னு. என்ன சொல்றீங்க அவரு? அவங்க அப்பா முத்துகிருஷ்ண ரெட்டியாரை பாராட்டு.
அவங்க அப்பா முத்துகிருஷ்ண ரெட்டியார், சங்கர் ரெட்டியார், அவங்க சரியா இப்ப எடுபடல பிள்ளைங்க. இன்னொருத்தர் தானு ரெட்டியார், அவரோட இன்னும் நாலு பேர் தான் சாதாரணமாக இலங்கைக்கு போய் இந்த தொழிலை கத்துக்கிட்டாங்க. அதற்கு பின்னால இங்க வந்து இந்த தொழிலை ஆரம்பித்து அவருடைய வெற்றியினுடைய மிகப்பெரிய ரகசியமே நாம் புரிஞ்சுக்க வேண்டியது, எந்த தொழிலையும் அவமானம் வரணும்னு நினைக்கிறது. ஹோட்டல் முதலாளியா இருப்பாங்க, ஹோட்டல்ல சாக்கடை அடைச்சா கூட கையிலேயே சாக்கடையை தள்ளுறதுக்கு தயாரா இருந்தாங்க. இயல்பான இந்த மனிதாபிமான உணர்வு தான் தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திரா, கேரளா, கர்நாடகத்துல கூட பெரும்பகுதி எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் பார்த்தா ஒரு ரெட்டியார், மூலக்கரைப்பட்டி, முளஞ்சிப்பட்டி, சிந்தாமணி இந்த ஊருக்காரர் இங்க ரெட்டி ஹோட்டல் வச்சிருப்பார். மற்றவர்களை சாப்பிட வைத்து அவர் நிறைவாக மகிழ்ச்சியாக சாப்பிட்டு போவதிலேயே மகிழ்ச்சி அடைகிறவர்கள் தான் இவர். அதனால நாம வந்து வேறா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா சமூகமும் பொதுவாக இப்படி கூட்டம் போட்டா வேறு யாரையாவது தாக்க தான் கூட்டம் போடுவாங்க. ஆனா நாம எந்த காலத்திலும் எந்த கூட்டமும் யாரையும் தாக்க போடல, இந்த சமூகத்தை காக்க போடும். எடுத்துக்காட்டு பல பல பேர் நம்ம சொல்றோம். நமக்கு நாமே, நான் அவரை பார்த்தோன்னே பெருசா ஏதோ தனியா பாராட்டேன்னு நினைக்க வேண்டாம். சட்டமன்ற உறுப்பினர் நாமளே செய்யாத செஞ்சார். எனக்கு தெரிந்து ராமாயணம், அந்த ராமாயணத்தை பத்தி ராமனை ஆட்சி கட்டில் அமருகிற போதும் ஆட்சி கட்டில் இருந்து இறங்குகிற போதும் ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. கம்பன் சொல்லுவான், அன்றலர்ந்த தாமரையை போல அவன் முகம் இருந்தது. அந்த ராமனையே மிஞ்சிய இன்னொரு ராமன் தான் இந்த ராமசாமி. இவர் முதலமைச்சர் வரணும்னு கேட்கவே இல்லை. பல பேர் போராடுறோம், பஞ்சாயத்து கூட மெம்பராக வர முடியல. ஆனா சென்னை ராஜதானி, இவ்வளவு பெரிய சென்னை ராஜதானி, அவருடைய முதலமைச்சரா ஓமாந்தூரா தான் வரணும்னு சொல்லி அன்னைக்கு காங்கிரஸ்ல ரெண்டு கோஷ்டி, காமராஜர் கோஷ்டி, ராஜாஜி கோஷ்டி, ரெண்டு பேருமே சேர்ந்து போய் அவர்கிட்ட கேட்கிறாங்க. கேட்கும் போது வேணாங்கன்ற, இல்ல இல்லைன்னு நெருக்கம் கொடுக்கிற போது நான் எதையும் ரமண மகரிஷியிடம் கேட்டுதான் முடிவு பண்ணுவேங்கிறார். இவங்க இருந்து தப்பிக்கிறதுக்காக அப்பவும் அவரை விடல. எப்போ போலாம் ரமண மகரிஷி கூட போறாங்க. ரமண மகரிஷி கேட்டா உடனே போய் சேருன்ற. ஐயையோ மாட்டிக்கிட்டமே. இவர் வந்து பதவியை ஏற்கிற போது தயக்கத்தோடும் கூச்சத்தோடும் சிரிப்பே இல்லாமல் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்றார்.
ஆனால் அந்த பதவியை விட்டு இறங்குகிற போது அன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்த காமராஜரிடம் அவர் வைத்த ஒரே ஒரு வேண்டுகோள், ஒரு யோக்கியனிடம் தான் இந்த முதலமைச்சர் பதவியை கொடுத்து விட்டு போவேன். இவரோ பிடிவாதக்காரர், இவர்கிட்ட போய் எப்படி பேச முடியும்? யோசிச்சு யோசிச்சு பார்த்து அவர் மண்டையை போட்டு உடைச்சுட்டு யார் யாரோ கேட்கிறாங்க, இவரை சமாதானப்படுத்த முடியாதுன்னு திரும்பி போய் கடைசியா, யா நான் எனக்கு ஒருத்தர் தோணுது, நீங்க சரின்னு அவரை ஆக்கலாமா? யாருங்க? குமாரசாமி ராஜா. சொன்ன உடனே ஓமாந்தூரா துள்ளி குதிக்கிறார். குதிச்சது மட்டுமல்ல, அவன் என்ன விட யோக்கியங்கிற. அடுத்தவர்களை பாராட்டுறதுக்கே இன்னைக்கு ஒரு பெரிய போராட்டமா இருக்கு. ஆனால் அவர் எப்படி வாழ்ந்திருக்கிறார் பாருங்க. இப்படித்தான் இவர்கள்லாம் இருந்தாங்க. அவர்களுடைய வாழ்க்கையை நாமே புரிந்து கொள்ளாதவருடைய விளைவுதான் இந்த இப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது என்றே நான் சொல்லுவேன். இப்ப எப்படி இந்த உறவை பற்றி சொல்லுவோம், இந்த புத்தகத்துல நான் ஆழமா போகிறேன், என்ன எல்லாம் படிச்சிருப்பீங்க, முழுசுன்னு சொன்னாவே அது தனி. ராஜராஜ சோழனை சொல்லி அவருடைய தாயார் ரெட்டி குலத்தை சேர்ந்தவர் இருக்கிறார். அவர் குறி நான் அடுத்து சொல்றேன், அடுத்த புத்தகத்துல அவர் குறிச்சு வச்சு அதுக்கு ஆதாரத்தோடு செய்யணும். ராஜராஜ சோழனுக்கு ஒரு தங்கை இருந்தா, குந்தவை நாச்சியார். அந்த குந்தவை நாச்சியாரை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க? வேங்கி நாட்டு மன்னர். வேங்கி நாடு என்பது ஒரிசாவுக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஆந்திராவுடைய ஓரத்தில் இருக்குது. அடுத்து ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன். அந்த ராஜேந்திர சோழனுடைய மனைவி வேங்கி நாட்டு மன்னனுடைய மகள். அப்ப இந்த உறவு அப்ப இருந்தே இருந்திருக்குல்ல. இதெல்லாம் இப்ப நாங்கெல்லாம், நான் இன்னைக்கு இதை பேசுறேன் சொன்னா உங்களுக்கு வேடிக்கையா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு ஐம்பது ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் முன்பாக நான் கல்லூரியில படிக்கிற போது இது போல ஒரு பிரச்சனை வந்துச்சு. வர்ற நேரத்துல அப்ப நான் இன்னும் கொஞ்சம் வேகமா சிலவற்றை சொன்னேன். வேற ஒருத்தருக்கு பதில் சொல்லும் போது, நீ ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான் வந்தோம் ஒத்துக்கிறேன், ஆனா நான் வந்தது வீர வழி, நீ வந்தது வேற வழி.
எழுபத்தி ஒண்ணுல அதை நீங்க புரிந்துக்க வேண்டியது என்னன்னா, இப்ப திருச்சியில இருக்கு ராணி மங்கம்மாள் கட்டிய அரண்மனை இருக்கு, மதுரையில இருக்கு நாயக்கர் மகால் இருக்கு. நாயக்கர் மகாலை யாரு கட்டினா? விஸ்வநாத நாயக்கர். விஸ்வநாயக்கர் யாரு? கிருஷ்ணதேவராயருடைய தளபதி. அவன் ஏன் இங்க வர வேண்டியிருந்துச்சு? மாலிக்காவுடைய படையெடுப்பு வடநாட்டிலிருந்து வருகிற போது அவன் வந்த இடத்தெல்லாம் வெற்றி வெற்றி என்று வருகிறான். தமிழகத்தை நெருங்குற நேரத்தில் இங்க இருக்கிறவங்க அச்சத்தோடும் பயத்தோடும் எங்களை காப்பாத்துங்கன்னு கிருஷ்ணதேவராயருக்கு வேண்டி விடுறாங்க. அப்போது கிருஷ்ணதேவராயர் விஸ்வநாத நாயக்கன் தலைமையில் ஒரு படை அனுப்புறார். அவர்கள் தான் முதன் முதலாக மாலிக்காவூர் தோல்வியை சந்தித்தார். இது வரலாறு. ஆக இந்தியா முழுவதும் வென்றவன் கூட நம்மால்ட்ட தான் முதல்ல தோத்துருக்கான். அதுக்கப்புறம் முடிஞ்ச உடனே போறேன்றாங்க. இந்த மதுரை மன்னன் சொல்றாரு, ஐயா திடீர்னு திரும்பி வந்துட்டாங்கன்னா கஷ்டமா போயிரும், கொஞ்ச நாள் இருங்க. அப்படி இருந்தவன் தான் விஸ்வநாத நாயக்கர். இருக்கிற போது கட்டியதான் அந்த கோட்டைகள், மற்ற மற்ற சம்பவங்கள்லாம். இப்ப வீரம்னா கட்டபொம்மன் பண்றோம், பெண்ணை சொல்ற போது ராணி மங்கம்மான்னு தானே சொல்றோம். இவன் பெரிய கட்டபொம்மன் அவளை பார்த்து பொம்பளை பிள்ளை பெரிய மங்கம்மா அப்படிதான் சொல்லுவாங்க. ரெண்டு பேர் யாரு? தெலுங்கு மொழி என்பதும் தமிழ் மொழி என்பதும் வேறு வேறு அல்ல, ஒன்றுதான். கை இருக்கு, இதை கட்ட விரல்கிறோம், இதை ஆள்காட்டி விரல்கிறோம், இதுக்கு ஒரு வேற சொல்றோம், இது மோதிர விரல்கிறோம், இது பாம்பு விரல்கிறோம். ஆனா எல்லாமே உள்ளங்கையோடு சேர்ந்தது கைதானே. நீங்க ஏன் சிரிக்கிறீங்க? தம்பி சீனிவாசன கோபம் வரும், பார்த்து. நான் சொல்ல வந்தது, இந்த தென் மாநிலங்களில் பேசுகின்ற இந்த மொழி கையை போல, இது எல்லாவற்றுக்கும் மூலம் என்பது கை, உள்ளங்கை. அதிலிருந்து இருக்கிற கட்டை விரலை போல, ஆள்காட்டி விரலை போல, பாம்பு விரலை போல, மோதிர விரலை போல, சுண்டு விரலை போலத்தான் தெலுங்கும் கன்னடமும் மலையாளமும் துளுவும் இப்படி வந்திருக்கு. இதுல வேறுபாடு இருக்குன்னு யாராவது சொன்னான்னா அவன் அயோக்கியன், நம்புனான்னா அவன் அறியாமல் இருக்கலாம். நான் முதல்ல சொன்னதை போல நாம் யாருக்கும் எதிராக இல்லை என்பது மட்டுமல்ல, இந்த தமிழகத்தில் எந்த துறைக்கு போனாலும் இந்த ரெட்டிகுல மக்கள் போகிற போது, நான் முதல்ல வேடிக்கைக்கு நான் சொல்லல, எல்லா சமூக மக்களும் கூட்டம் கூடுகிற போது பெரும்பாலும் மற்ற சமூகத்தை தாக்க ஆலோசிப்பார்கள். ஆனால் நாம் மட்டும்தான் எந்த காலத்திலும் யாரை தாக்குவதில்லை, நம்மை காக்க மட்டும்தான் கூடுகிறோம் சொன்ன. நீங்க காலங்காலமா பாருங்க, இதே இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை எடுத்துங்க, எவ்வளவு ஊர்ல பிரச்சனைகள் வருது. ரெட்டியார்கள் பலமாக இருக்கக்கூடிய, இப்ப எங்க ஊரே இருக்கு குளித்தலைக்கு பக்கத்துல, எங்க ஊர்ல எங்க கிராமத்துல ரெட்டியார்கள் தான் அதிகம். எங்க ஊர்ல இதுவரையிலும் ஜாதி சண்டை வந்ததே இல்லை. சாதாரண மனிதர்களை கூட சமமாக பார்க்கின்ற, அதான் முன்னால நான் சொல்லுகிற போது சொன்னேன், சக மனிதர்களை இணையாக சமமாக மனிதாபிமானத்தோடு நேசிக்கின்ற அந்த குணம் இயல்பாகவே நம்ம இடத்துல ஊறி இருக்கு. பேசிட்டு போனா நேரம் ஆயிடுமோ? இது ஒரு நீண்ட நெடிய வரலாறு தான். இது இந்த நிறைய இருக்கிறதுனால மன்னிக்கணும். அது மட்டும் இல்லாம நான் இப்போ ஒரு ஒரு வாரத்துல ஒரு பத்து வருஷத்துக்கு பேச வேண்டிய அளவுக்கு எமோஷனலா பேசி முடிச்சுட்டேன். வேற யாரும் பேசியிருந்தா தொண்டையெல்லாம் காஞ்சி போயிருக்கும். அதையும் தாண்டி இன்னும் பேசுறதே ஒரு பெரிய விஷயம்தான். அதனால நிறைய சந்தர்ப்பம் வரப்போகுது. முடிஞ்சா மாநில தலைவர் ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு ஒரு கருத்தரங்கம் போட்டோம். அந்த கருத்தரங்கத்துல இந்த விஷயங்கள்லாம் விவாதிப்போம். நம்ம இளைஞர்களுக்கு உண்மையை சொல்லுவோம், அவர்களுக்கு தன்னம்பிக்கையை உருவாக்குவோம். அவர்கள் மூலமா நம்ம சமுதாயம் முழுக்க அந்த நம்பிக்கை உருவாக்கட்டும். அதன் வாயிலாக இந்த சமுதாயத்தில் வாழாக தமிழகமே பெருமைப்படட்டும். அதன் வாயிலாக இந்தியாவுக்கு அந்த பெருமைப்படட்டும். நாம் செய்வது நமக்காக அல்ல, நாம் செய்கின்ற ஒவ்வொன்றும் இந்த தேசத்தின் மீது பாசம் காட்டுவதன் வாயிலாக தேசத்தை பெருமைப்படுத்த, நம்மோடு சக மனிதரை வாழ, நாம் உயர நம் ஊர் உயரும். வரப்புயரன்னு சொன்னாரே, அது மாதிரி வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர்ந்தால் மன்னவன் உயர்றான் ஔவையார் சொன்ன மாதிரி ரெட்டி குல மக்கள் எங்கெல்லாம் உயர்கிறார்களோ அந்த உயர்வு அந்த குடும்பத்திற்காக அல்ல, அது இந்த சமூகத்திற்காக, இந்த நாட்டிற்காக. அதன் வாயிலாக இதுக்குள்ள ஏதாவது குழப்பத்தை உருவாக்கணும். சில பேரு இவன் தெலுங்க, இவன் மலையாளி அப்படின்னு சொன்னா அவன் மேல கோவப்படாதீங்க, சிரிங்க. அது அவனுடைய அறியாமை. அவனை இப்படியே காட்டிட்டு வேணா போயிருங்க. யார் மீதும் நமக்கு கோபம் வேண்டாம், தேவையே இல்லை. அதனால் தான் நாம் நாம் எந்த ஊர்ல போனாலும், நான் எங்க ஊர்னு மட்டும் சொல்லிட்டேன், தமிழ்நாட்டில் எங்கு சென்றாலும், இப்ப முன்னா இப்ப பேசுற இவங்கெல்லாம் இவங்க ஊர்லாம் இருக்கு, அங்க எல்லாம் சில பகுதிகளில் எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் ரெட்டியார் இருக்கிறாரு. எங்காவது அங்க அன்டச்சபிள் சண்டை வந்திருக்கா?
இல்லவே இல்லை. நாம் எல்லோரையும் நேசிக்கிறவன் தான். யாரையும் நிறத்தின் பெயராலோ மொழியின் பெயராலோ உருவத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ அவர்கள் மீது வெறுப்பை உமிழ்கின்ற அந்த புத்தி இந்த இனத்தில் பிறந்த எவனுக்கும் இருக்காது. அதுதான் இந்த இனத்தினுடைய சிறப்பு. அந்த சிறப்பை ஆதாரபூர்வமாக பலரும் அறிகின்ற வகையில, அதுதான் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் சொன்னேன், மீதி எல்லாம் சொல்ல முடியல. ராஜராஜ சோழனே ஒரு ரெட்டிகுல பெண்மணிக்கு பிறந்தவர் என்பதை ஆராயப்பூர்வமாக சொன்னார்கள். அதற்கு துணையாகத்தான் சொன்னேன், ராஜராஜ சோழனுடைய தங்கையை வேங்கி நாட்டு மன்னனுக்கு கொடுத்தாங்க. ராஜராஜ சோழனுடைய மகனுக்கு வேங்கி நாட்டு மன்னனுடைய மகனை எடுத்தாங்க. ஆக வரலாற்று ரீதியாக நமக்குள் வேறுபாடே இல்லை என்கின்ற இந்த ஆதாரபூர்வமான உண்மைகளை மற்றவர்களுக்கு சொல்லி, அவர்கள் வெறுப்பு உமிழ்ந்தாலும் அவரிடம் உண்மையை சொல்லி மனித நேயத்தை, பாசத்தை, நேசத்தை வளர்க்கின்ற பணியை இந்த புத்தக ஆசிரியர் எதற்காக எழுதினாரோ அந்த பணியை நாம் தொடர்ந்து செய்வோம். இந்த விளக்கமாக நாம் பேசுகின்ற நாள் நிறைய இருக்கு. பல நாள் நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வர்றேன், உங்களோட பேச தயார். வெறும் பொதுக்கூட்டம் பேசுறதல்ல. நான் அவரிடம் வேண்டுகோள் வைத்தது போல இந்த வரலாறை கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு கருத்தரங்கம் வைப்பது நல்லது. அதிலும் யார் வேணாலும் கேள்வி கேளுங்க, பதில் சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி வச்சா அது இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி இந்த நல்ல முயற்சிக்கு சிறப்பாக பல நாட்கள் தன்னை வாழ்க்கையை ஒதுக்கி கொண்டு ஊர் ஊராக சென்று கல்வெட்டுகளை பார்த்து அதில் இருக்கிற ஆதாரங்களை படத்தோடு போட்டு அந்த உண்மைகளை கொண்டு வந்த கிருஷ்ணசாமி ரெட்டியார் அவர்களுக்கும், அவருக்கு துணை புரிந்த அந்த குழுவினருக்கும், அந்த புத்தகம் வெளியிடுவதற்காக இப்படிப்பட்ட சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்திருக்கிற இந்த சங்க தலைவர் ஜெயராமன் அவருடைய நண்பர்கள் அனைவருக்கும், இங்கே வந்திருக்கிற உங்களுக்கும் நன்றி அல்ல. இதற்கு பின்னால்தான் உங்களுக்கு வேலை இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, வெளியே போன உடனே இந்த குலத்தினுடைய பெருமை என்ன என்னன்னு சொன்னோமோ அதை பலப்படுத்துகின்ற வகையிலே எல்லோரோடும் பாசத்தோடும் நேசத்தோடும் பழகிற அந்த பணியை முன்னிலும் முனைப்பாக செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லோரையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.